முதலமைச்சர் தெளிவா சொல்லியிருக்காங்க, யார் மீது தவறு இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு. இது ஒரு பிளேம் கேமை ஸ்டார்ட் பண்றதுங்கிறது வந்து தேவையில்லாத ஒன்று, தவறான ஒன்று. ஒரு ஒரு ஆறுதல் கூட சொல்லாமல் அந்த இடத்த விட்டு அகன்று போறதோ, தன்னோட பாதுகாப்பை மட்டுமே நினைப்பதோ வந்து
Taste Daily. Taste the Daily.
Ma'am, நீங்க கரூர் போயிட்டு வந்தீங்க, எல்லாரோட ஃபேமிலிஸ்க்கும் போயிட்டு வந்தீங்க. அங்க நிலவரம் எப்படி இருக்கு?
கரூர்ல நடந்த நாற்பத்தி ஒரு உயிர்களை இழந்து இன்னும் பலர் மருத்துவமனையிலே போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் அங்கே பார்த்துட்டு இருக்கோம். எத்தனையோ குடும்பங்கள்ல தந்தையை இழந்திருக்கிறார்கள், குழந்தைகளை இழந்திருக்காங்க. படிச்சுட்டு ஒரு ஒரு நல்ல இளை எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு நினைச்ச அடுத்த தலைமுறையை அவங்க இழந்திருக்காங்க. சின்ன சின்ன குழந்தைகளோட உயிர் போயிருக்கு. அந்த குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கண்ணீரும் கதறலும் இன்னைக்கும் மறக்க முடியாம இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் அங்க பார்க்க முடியுது. ஆஹ் என்ன பண்ணாலும் வந்து ஒரு பத்து நிமிஷம் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போற பிள்ளைங்க வந்து வீட்டுக்கு திரும்பி வரலன்னா ஆஹ் அவங்களோட எதிர்காலம், நாளைக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த குடும்பங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு ஒரு மிக சோகமான ஒரு சூழல் தான் அங்க இருக்கு. பல பேர் வந்து இன்னும் மருத்துவமனையில ஆஹ் அந்த காயங்களோடு வலிகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். முதலமைச்சர் உடனே வந்து அன்று இரவே அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு ஆறுதல் சொல்ல சென்றார்கள். ஒரு நபர் கமிஷனர் வந்து அங்க என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மையை கண்டறிவதற்காக நியமித்திருக்கிறார்கள். என்டையர் கவர்மெண்ட் மெஷினரி, அமைச்சர்கள் எல்லாமே அங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று பணித்திருக்கிறார்கள். அதை தாண்டி வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் வந்து உடனடியாக ஒரு நிவாரணத் தொகையையும் அறிவித்து அதை வழங்கியும் இருக்கிறார்கள். ஆனா வந்து இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் நடந்திருக்க கூடாது அப்படிங்கிறது, அதை வந்து நம்ம எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று எல்லாரையும் நான் வந்து கேட்டுக்கிறேன். நேற்று முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோலையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து யாரையும் பழி சொல்லக்கூடிய நேரமோ, யாரையும் வந்து குற்றம் சொல்லக்கூடிய நேரமும் இல்லை. சமூக வலைதளங்கள் வந்து பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து ஒரு பெருந்தன்மையோடு ஒரு விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. இதை எல்லாரும் கருத்துல எடுத்துக்கணும். ஏன்னா அந்த குடும்பங்களுடைய வலி, ரணம், காயம் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம தவறான விஷயங்களை சொல்லி அவங்களுக்கு மேலும் மேலும் வந்து வலிகளை நாம் உருவாக்கக்கூடாது.
அரசாங்க மிஷினரி இமீடியட்டா வேலை செஞ்சது. இருந்த போதும் இப்போ அரசாங்கத்து மேலேயே பழியும் போடுறாங்க. இது ஒரு கான்ஸ்பிரசியா இருக்குன்னு சொல்லி தவெக தலைவர்கள் நீதிமன்றத்துக்கும் போயிருக்காங்க. அதை பத்தின உங்க கருத்து?
திமுக இதுல வந்து இதா இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
இன்
இல்லைங்க, உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களோடு நின்றது திராவிட முன்னேற்ற கழகம், அரசாங்கம். இது ஏன்னா அதுதான் மக் மனிதர்கள் அவருடைய உயிர், மக்களுடைய ஆறுதல் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயம். அடிப்படையில வந்து எல்லாரும் மனிதர்களாக செயல்பட வேண்டும். ஒரு இப்படிப்பட்ட ஒரு துயர நிகழ்வு நடக்கும் பொழுது நீங்க யாரு மேல நம்ம குற்றம் சுமத்துகிறோம் யாரு அப்படிங்கிறது நிச்சயமா வேறு விசாரணையிலே உண்மை வெறி வெளிவரும். முதலமைச்சர் தெளிவா சொல்லியிருக்காங்க, யார் மீது தவறு இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு பிளேம் கேமை ஸ்டார்ட் பண்றதுங்கிறது வந்து தேவையில்லாத ஒன்று, தவறான ஒன்று. அந்த நேரத்துல நம்ம மக்களோடு யாருக்காக வராங்க அவர்களோடு நாம் நிற்க வேண்டும். அது எப்படிப்பட்ட ஒரு சூழலாக இருந்தாலும் மனிதர்களோடு மனிதர்களாக நாம் நிற்க வேண்டும். ஒரு ஒரு கட்சியோட தலைவர் அந்த நேரத்துல அந்த இடத்தை விட்டு போறதோ, ஆஹ் ஒரு ஒரு ஆறுதல் கூட சொல்லாமல் அந்த இடத்த விட்டு அகன்று போறதோ, தன்னோட பாதுகாப்பை மட்டுமே நினைப்பதோ வந்து நிச்சயமா என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நான் இது வரைக்கும் பார்த்திராத ஒன்று. அதை தாண்டி அவங்களால இருக்க முடியலன்னா கூட ஆஹ் அடுத்த கட்ட தலைவர்கள் நான் போன வரைக்கும் கூட ஆஹ் அந்த இயக்கத்தை சார்ந்த எல்லா கட்சிகள்ல இருந்தும் தலைவர்களை பார்க்கிறோம். அங்க இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் அங்க மக்களோடு நின்று அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தும் அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அடுத்த கட்டத்துல இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துல இருக்கக்கூடியவர்களோ அடுத்த கட்ட தொண்டர்களோ கூட வந்து அந்த மக்களுக்கு உதவி செய்யாத ஒரு சூழலை பார்க்கும் பொழுது ஆஹ் அது வந்து மனிதாபிமானம் இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு சொல்ல தோணுது.
Taste Daily. Taste the Daily.